விதர்ப்ப தேசத்தை பீஷ்மகன் என்பவன் ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு ருக்மி என்னும் மகனும் ருக்மணி என்னும் மகளும் இருந்தனர். அழகில் சிறந்த ருக்மணியும் கிருஷ்ணரும் காதல் கொண்டனர். கிருஷ்ணர் தன் காதலை பீஷ்மகனிடம் தெரியப்படுத்தினார். ஆனால் ருக்மணியின் சகோதரன் ருக்மி இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தான். தன் தங்கையை சிசுபாலன் என்பவனுக்கு மணமுடித்து வைக்கும்படி தந்தையிடம் வற்புறுத்தி சம்மதமும் வாங்கிவிட்டான். எல்லா நாட்டுக்கும் மண ஓலை அனுப்பப்பட்டது. சிசுபாலனின் நண்பர்களான ஜராசந்தன், பவுண்டரகன் என்று பலரும் அழைப்பிதழை பெற்றனர். அவர்கள் திருமண வைபவத்தை காண விதர்ப்ப தேசம் வந்தனர். கிருஷ்ணருக்கும் அழைப்பிதழ் அனுப்பப்பட்டது. கிருஷ்ணரும் பலராமன் மற்றும் யாதவர்கள் புடைசூழ விதர்ப்ப தேசம் புறப்பட்டு வந்தார். திருமணம் நடக்கும் முன்பு கிருஷ்ணர் மணப்பெண்ணான ருக்மணியை தூக்கி கொண்டு துவாரகைக்கு தேரில் கிளம்பினார். ருக்மிக்கு தகவல் தெரிந்தது. அவன் கிருஷ்ணரை கொல்வேன் என்று சபதம் செய்து அவரை துரத்தினான். ஓரிடத்தில் கிருஷ்ணரின் தேரை மறித்தான். இருவருக்கும் கடும் போர் நடந்தது. ருக்மியை கிருஷ்ணர் வீழ்த்தினார். பின்னர் ருக்மணியோடு துவாரகை சென்றடைந்தார். ருக்மணி கிருஷ்ணரின் கல்யாணம் விமர்சையாக நடந்தது. சிறிது காலத்தில் மன்மதனின் அம்சத்தில் ஒரு மகனை பெற்றெடுத்தாள் ருக்மணி. அவனுக்கு பிரத்யுமனன் என்று பெயரிட்டனர். தன்னை கொல்வதற்காக துவாரகையில் பிறந்த ருக்மணியின் பிள்ளையை பற்றி கேள்விப்பட்டான் சம்பரன் என்னும் அசுரன். மாய வடிவில் யாரும் அறியாமல் துவாரகைக்கு சென்றான். பிறந்த 6 நாளான சிசுவை தூக்கி வந்து கடலில் எறிந்துவிட்டு ஓடிவிட்டான். கடலில் கிடந்த பிரத்யுமனனை மீன் ஒன்று விழுங்கியது. கடலில் செம்பவடர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது குழந்தையை விழுங்கிய மீனும் வலையில் சிக்கியது. சம்பராசுரனின் அரண்மனைக்கு மன்னனின் சாப்பாட்டுக்காக அந்த மீன்கள் கொண்டு செல்லப்பட்டன. மாயவதி என்ற சமையல்காரி அந்த மீன்களை சமைப்பதற்காக நறுக்கினாள். ஒரு மீனின் வயிறு அங்கும் இங்கும் அசையவே அதை பக்குவமாக அறுத்தாள். அதற்குள் உயிரோடு இருந்த பிரத்யுமனனை கண்டு ஆச்சரியம் கொண்டாள். குழந்தை எப்படி மீனுக்குள் வந்தது என்று எண்ணிய போது அவளுடைய சந்தேகத்தை தீர்க்க நாரத மகரிஷி அங்கு வந்தார். நாரதர் அவளிடம், மாயவதி, கிருஷ்ணரின் குழந்தை பிரத்யுமனன் இவன் சம்பரனுக்கு யமனாக வந்திருக்கிறான், இவனை வளர்த்து வா என்று கூறி மறைந்தார். மாயவதியும் கண்ணும் கருத்துமாக பிரத்யுமனனை வளர்த்து வந்தாள். ஒரு நாள் மாயவதி பிரத்யுமனனிடம், பிரத்யும்னா, நீ கிருஷ்ணரின் பிள்ளை, உன் தாயான ருக்மணி துவாரகையில் இருக்கிறார் என்ற உண்மையை எடுத்து சொன்னாள். தன் பெற்றோர்களிடமிருந்து தன்னை பிரித்த சம்பராசுரனுடன் போர் செய்து கொன்றான் பிரத்யுமனன். வெற்றியுடன் திரும்பிய பிரத்யுமனன் தன்னை வளர்த்த மாயவதியை அழைத்து கொண்டு ஆகாய மார்க்கமாக துவாரகை கிளம்பினான். கிருஷ்ணரின் சாயலில் இருந்த அப்பிள்ளையை கண்டதும் யாதவர்கள் கிருஷ்ணர் என்றே எண்ணி மகிழ்ந்தனர். ருக்மணிக்கும் அவனை கண்டதும் தாய்மை உணர்வு பொங்கியது. நாரதரும் கிருஷ்ணரை அழைத்து கொண்டு துவாரகை வந்து சேர்ந்தார். நீண்ட நாளாக காணாமல் போன தன் பிள்ளை திரும்ப கிடைத்ததை எண்ணி ருக்மணி எல்லையில்லா மகிழ்ச்சி கொண்டாள்.